நல்லூர் விலக்கில் சாலை விபத்தை தவிர்க்க பேரிகார்டுகள். ஆலங்குளம் நல்லூர் விலக்கில் சாலை விபத்தை தவிர்க்க காவல்துறை அனுமதியுடன் ஐவிஎன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் சார்பில் பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காவல் எல்லைக்கு உட்பட்ட நான்கு வழி சாலையில் அடிக்கடி இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டு வருகின்றன. சாலை விபத்தை தவிர்க்க ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ், ஆலங்குளம் ஆய்வாளர் மாதவன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் போலீசார் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். நல்லூர் விலக்கில் கடந்த வாரம் இருசக்கர வாகன விபத்துக்குள்ளாகி உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நல்லூர் விலக்கில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி மாவட்ட பொருளாளரும் ஐவிஎன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அதிபருமான ஐவிஎன் கலைவாணன் ஏற்பாட்டில் இரண்டு பேரிகார்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. ஆலங்குளம் ஆய்வாளர் மாதவன், ஐவிஎன் கலைவாணன் ஆகியோர் நேற்று நல்லூர் விலக்கு பகுதியில் பேரிகார்டுகளை வைத்தனர். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செய்தி தொடர்பாளர் இமானுவேல், நல்லூர் சுடில் பாண்டி, உதவி ஆய்வாளர் ஜெயராஜ் மற்றும் ஐவிஎன் அரிசி ஆலை, ஐவிஎன் தேங்காய் எண்ணெய் நிறுவன ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.